வணக்கம். இன்று நாம் பலஸ்தீனிய விடுதலைக்கு ஆதரவாக போர்க்களமாகும் அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் என்பது பற்றி பார்ப்போமாக. காசா நிலப்பரப்பில் இஸ்ரேல் செய்யும் தாக்குதல்களை நிறுத்தக் கோரி சில அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் தொடங்கப்பட்ட போராட்டங்கள் இப்போது அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் பல பலவற்றிற்கும் மட்டுமல்ல, வேறு பல நாடுகளில் உள்ள பாடசாலைகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் பரவி வருகின்றன. கொலம்பியா யூனிவர்சிட்டியில் ஆரம்பிக்கப்பட்ட பலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவான போராட்டம் Northern University, Arizona University, Indiana University, Washington University ஆகிய பல்கலைக்கழகங்களுக்கு முதலில் பரவி பின்பு பல இடங்களுக்கும் பரவி வருகின்றது. ஏப்ரல் பதினேழாம் தேதி அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் ஆரம்பித்த Columbia Students for Justice in Palestine என்ற பெயரில் எக்ஸ் தளத்தில் ஆரம்பித்த இயக்கம் பதினான்காயிரம் பின்தொடர்பவர்களை விரைவில் பெற்றுக்கொண்டது. ஏப்ரல் பதினேழாம் தேதி Columbia Students for Justice in Palestine என்ற பெயரில் கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் எக்ஸ் தளத்தில் ஆரம்பித்த இயக்கம் பதினான்காயிரம் பின்தொடர்பவர்களை விரைவில் பெற்றுக்கொண்டது. அதைத் தொடர்ந்து கொலம்பியா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்கள் தற்காலிக முகாம்கள் அமைத்து தங்கி தங்களது எதிர்ப்பை, இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு தங்களது எதிர்ப்பை வெளி வெளிப்படுத்தினர். அதனால் அவர்களுடைய போராட்டம் தீவிரமடைந்தது. அவர்கள் சிறிய தற்காலிக முகாம்களை அமைத்து தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டபடியால் அவர்களுடைய போராட்டம் காசா சொலிடாரிட்டி என்கேம்ப்மெண்ட் எனவும் அழைக்கப்பட்டது. இவற்றை உரிய நேரத்தில் தடுக்கவில்லை என கூறி கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் தலைவர் நெமத் ஷஃபிக் அவர்கள் மீது யூத எதிர்ப்புவாத குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அவர் அமெரிக்க நாடாளுமன்றத்தால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். போராட்டத்தில் ஈடுபட்ட பல மாணவர்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டனர். இலம் ஒமர் என்ற சோமாலியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்த அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினரின் மகளும் சமூக செயற்பாட்டாளருமான இஸ்ரா ஹர்சி என்பவரும் அவரது பல்கலைக்கழகத்திலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். போராட்டம் செய்யும் மாணவர்கள் கட்டுக்கோப்புடன் நடந்து கொள்பவர்களாகவும் அவர்கள் மது அருந்தவில்லை எனவும் ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடங்களை அவர்கள் துப்புரவாக வைத்திருந்தார்கள் எனவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த போராட்டங்களுக்கு பின்னால் சீனா மற்றும் ரஷ்யா போன்ற அமெரிக்காவின் எதிரிகள் இருப்பதாகவும் சில தரப்பினர் குற்றம் சாட்டினர். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பல்கலைக்கழகத்திலிருந்து விரட்டப்பட்ட போராட்ட மாணவர்கள் நியூயார்க் நகர தெருக்களில் இறங்கி போராட்டம் செய்தனர்.
கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் போராட்டக்காரர்களுக்கும் யூதர்கள் யூத மா கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் யூத மாணவர்களுக்கும் போராட்டம் செய்யும் மாணவர்களுக்கும் இடையிலே மோதல்களும் இடம்பெற்றன. ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி பல்கலைக்கழகத்தின் யூத மத போதகர் யூத மாணவர்களை பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியிடும்படி அறிவிப்பு விடுத்தார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி கொலம்பியா பல்கலைக்கழக வளாகத்தில் மீண்டும் மாணவர்கள் தற்காலிக முகாம் அமைத்து போராட்டம் செய்தனர். பலஸ்தீனியர்களின் போராட்டத்திற்கு பயங்கரவாதம் என பெயர் சூட்டி அதை அடக்குவது போல அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் நடக்கும் போராட்டத்திற்கு வெறுப்பு பேச்சு, யூத எதிர்ப்புவாதம், இனவாதம் என பல பெயர்களைச் சூட்டி திசை திருப்பும் முயற்சி நடக்கின்றது. பல தருணங்களில் மாணவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன. மாணவர்கள் தாக்கப்பட்டனர். பலர் கைது செய்யப்பட்டனர். இந்தியானா பல்கலைக்கழகத்திலும் ஒஹாயோ பல்கலைக்கழகத்திலும் குறிபார்த்து சுடக்கூடியவர்கள் நிலை கொண்டிருந்தனர். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஒயிட் ஹவுஸ் கொரஸ்பாண்டன்ஸ் அசோசியேஷன் என்ற ஊடகவியலாளர்களுடைய அமைப்பின் கூட்டத்தில் உரையாற்றிய அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஜோ பைடன், காசாவில் நடப்பது பற்றியோ அது பற்றிய பல்கலைக்கழக மாணவர்களின் ஆர்ப்பாட்டம் பற்றியோ காசா நிலப்பரப்பில் கொல்லப்படும் ஊடகவியலாளர் பற்றியோ எதையும் குறிப்பிடவில்லை. அவர் பேசிக்கொண்டிருந்த போது மா பலர் வெளியிலே ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருந்தனர். ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி கொலம்பியா பல்கலைக்கழக வளாகத்தில் தற்காலிக முகாம் அமைத்திருப்பவர்கள் வெளியேற வேண்டுமென விடுத்த காலக்கெடுவை காவல்துறையினர் திரும்ப பெற்றதுடன் மாணவர்களுடன் பேச்சுவார்த்தையும் ஈடுபட்டனர். இந்த இந்த மாணவர்களின் ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலிய தலைமை அமைச்சர் நெத்தன்யாகுவுடன் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டதாக சொல்லப்படுகின்றது. உலகமெங்கும் அயோக்கியர்கள் ஆட்சியில் இருப்பதால் அட்டூழியங்களுக்கு அவர்கள் ஆதரவு வழங்குகின்றார்கள். இளையோர்கள் அதற்கு எதிராக கிளர்ந்து இயல் எழுவது இயல்பானதே, வரவேற்கக்கூடியதே. இது உலகெங்கும் பெற வேண்டும் என்பதே எமது விருப்பமாகும். உலகெங்கும் நன்றி, வணக்கம்.